ஆரம்ப காலகட்டத்தில் நடன இயக்குநர்களாக இருந்து அதன் பிறகு படங்களை இயக்கிய 7 இயக்குநர்கள் யாரெல்லாம்னு தான் பார்க்க போகிறோம். மானாட மயிலாட நிகழ்ச்சியின் மூலமாக மிகவும் பிரபலமானவர் தான் நடன இயக்குனர் sathish krishnan. இப்போ இவர் கவின் நடிப்பில் உருவாகி வரும் கிஸ் படத்தை இயக்கிட்டு வராரு. நடன இயக்குனர் மற்றும் நடிகரான robert master Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. இப்போ வனிதா தயாரிப்பு மற்றும் நடிப்பில் உருவாகிட்டு வரும் எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் என்ற படத்தை இயக்கிட்டு வராரு. மிகச்சிறந்த நடன மாஸ்டர் தான் ragavha lawerence. இவர் ஹீரோவாகவும் கலக்கிட்டு வர்ற நிலையில முனி, காஞ்சனா போன்ற சில படங்களை இயக்கியும் வெற்றி கண்டார். அடுத்ததா கலா மாஸ்டரின் தங்கையான brindha மாஸ்டரும் நடன இயக்குனர் தான். இவர் துல்கர் சல்மான் நடிப்பில் உருவான ஹே சினாமிகா என்ற படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த படம் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அடுத்ததா பிரபலமான நடன இயக்குனர் prabhudeva ஹீரோவா பல படங்களில் தற்போது நடிச்சிட்டு வராரு. இவர் விஜயோட போக்கிரி, வில்லு போன்ற படங்களை இயக்கியிருந்தார். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் மகன் படத்தையும் prabhudeva இயக்க இருப்பதாக கூறப்படுது. பிரபுதேவாவின் சகோதரர் தான் raju sundaram. இவரும் சினிமாவில் துணை கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறாரு. இந்த சூழலில் ajith Nayanthara நடிப்பில் உருவான ஏகன் படத்தை இவர் தான் இயக்கியிருந்தார். நடன இயக்குனரான baba baskar Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. இவர் ஜிவி பிரகாஷை ஹீரோவா வச்சு குப்பத்து ராஜா என்ற படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் வந்த சுவடே தெரியல.